K J C நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இந்த வீடியோவில் யுக கால கணிதம் அப்படின்னு சொல்லிவிட்டு காலங்களை பற்றி பஞ்சாங்கங்களில் போட்டிருப்பாங்க. இத்தனை yugam, நான்கு யுகங்கள். அந்த நான்கு யுகங்களில் வந்துட்டு என்னென்ன yugam, அது எத்தனை ஆண்டு காலம் அப்படின்றத பற்றி இந்த காலக்கணக்கில் சொல்கிறேன். அதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு க யுக காலங்கள்லேயும் மனிதனுடைய சராசரி ஆயுட்காலம் எப்படி இருந்தது அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நான் சொல்ல இருக்கிறேன். கொஞ்சம் கவனித்து பாருங்க. யுக ஆயுட்கால கணிதம். மொத்தம் எத்தனை yugam அப்படின்னு எடுத்தோம்னாக்கா நாலு yugam. இந்த நாலு yugam சேர்ந்தது ஒரு சதுர்யுகம். நாலு yugam சேர்ந்தது ஒரு சதுர்யுகம். இப்போ முதல்ல வந்துட்டு கிருத yugam. கிருத yugam அப்படின்னு எடுத்தோம்னா பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி திரேதா yugam அப்படின்னு எடுத்தோம்னா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் வருடம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது துவாபர yugam அப்படின்னு எடுத்தோம்னா எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடம் கொடுத்துருக்காங்க. நாலாவது யுகமாக kaliyugam, இப்போ நடந்துகிட்டு இருக்க yugam எத்தனை ஆண்டு காலம் அப்படின்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம். இதை மொத்தமாக கூட்டினோம்னாக்கா மொத்தமாக கூட்டினோம்னா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருடம் ஒரு சதுர்யுகமாக வரும். இது வந்து ஒரு கல்பம்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு சதுர்யுகம் முடியும் போது ஒரு கல்பம், அதாவது ஒரு பிரளய காலம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த பிரளய காலம்ன்றது என்ன ஆகும் அப்படின்னாக்கா இந்த பூமி எல்லாம் ஒரு நிலை அடைஞ்சி தன்னைத்தானே புதுப்பிச்சிக்கக்கூடிய ஒரு நிலையை தான் ஒரு சதுர்யுகமாக ஒரு கல்பமாக சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டுகள் எப்படி பிரித்து எடுத்தாங்க அப்படின்றத இப்போ உங்களுக்கு ஒரு கணிதம் மூலமாக ஒவ்வொரு யுகத்துக்கும் போட்டு நான் காட்ட போகிறேன். கிருத yugam. கிருத yugam அப்படின்றத முத முதல்ல இப்போ எடுத்து நம்ம அந்த கணக்கை பற்றி பார்க்கலாம். ஒரு மனிதனுடைய சுவாச காலம் ஒரு நாளைக்கு எவ்வளோ அப்படின்னு எடுத்தோம்னா இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு சுவாசம். ஒரு மனிதனுடைய ஒரு நாள் சுவாசம் வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு கூடியது. மண்டல வாக்கியம் அப்படின்னு எடுத்தோம்னா எண்பது, அறுபது, நாற்பது, இருபது. இது வந்து மண்டல வாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ இந்த மண்டல வாக்கியத்தில் கிருதயுகத்துக்கு வந்து முதல் வாக்கியம் எண்பது. அந்த எண்பதால் பெருக்கணும்னாக்கா பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் வருடம். எண்பதால் பெருக்கி போட்டு பாருங்கள், பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருடம் வரும். இந்த பதினேழு பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருஷத்தை மூவாயிரத்தி அறநூறு அப்படின்னு சொல்லக்கூடிய மண்டலத்தால் வகுக்கணும். இப்படி மூவாயிரத்தி அறநூறால் வகுத்தோம்னாக்கா நானூற்றி எண்பது வருடம். ஒரு சராசரி மனிதனின் ஆயுள் காலம். அப்போ கிருதயுகத்தில் சராசரி மனிதனுடைய ஆயுள் காலம் எவ்வளோ இருந்தது அப்படின்னா நானூற்றி எண்பது வருடம் சராசரி மனிதனுடைய ஆயுள் காலமாக இருந்திருக்குது. இது காலப்போக்கில் படிப்படியாக குறைஞ்சி வந்துகிட்டே இருக்கும். அதாவது இதில் வந்துட்டு இந்த கிருதயுகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் வருஷம் வாழ்ந்தவங்களாம் கூட இருந்திருக்காங்க. அவங்களாம் வந்து டபுள் ப்ரொமோஷன் மாதிரி அவங்களுக்குலாம். இது சராசரி மனிதனுடைய ஆயுள் காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டே வரும். நாம் சுவாசத்தை வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கட்டுப்படுத்தி சுவாசம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுடைய ஆயுள் காலம் வந்து விருத்தி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதன் வந்து இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசம் சுவாசிக்கணும் அப்படின்னு சொன்னால் நாம் வந்துட்டு இருபத்தோராயிரத்தி அறநூறுக்கு மேலேயே சுவாசிக்கிறோம். அதனால தான் நம்மளுடைய ஆயுள் காலம் வந்து குறையுது. இது சராசரி மனிதனுடைய ஆயுள் காலம் நானூற்றி எண்பது வருடம் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த கிருத யுகத்தில் மட்டும்தான். அப்பத்திய சீரோஷண நிலைகள் எல்லாமே அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபட்டு இருக்கும். அதனால் அந்த காலகட்டத்தில் இந்த ஆயுள் காலம் இருந்தது. இப்போ அடுத்தது திரேதாயுகத்தை பற்றி பார்ப்போம். திரேதாயுகம் திரேதாயுகம்ன்றது வந்து அதே இருபத்தோராயிரத்தி அறநூறு சுவாசத்தால் ரெண்டாவது மண்டல வாக்கியம்னு சொல்லக்கூடிய அறுபதால் பெருக்கணும்னா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் வருடம் வரும். இந்த பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் வருடத்தை முந்நூத் மூவாயிரத்தி அறநூறு மண்டலத்தால் வகுக்கும்போது முந்நூற்றி அறுபது வருடம் ஆயுள் காலம் வரும். ஒரு சராசரி மனிதனுடைய ஆயுள் காலம் திரேதாயுகத்தில் முந்நூற்றி அறுபது வருடம் சராசரி மனிதனாக உயிர் வாழ்ந்துருப்பாங்க. இதுதான் வந்து திரேதாயுகத்தினுடைய ஆயுள் காலம்.
இந்த துவாபர yugam தான் வந்துட்டு கடைசி காலகட்டத்தில் மகாபாரத யுத்தம் நடந்த காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த துவாபர yugam அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த துவாபர yugam இதுக்கும் அதே மாதிரி ஒரு ச சராசரி மனிதனுடைய ஆயுள் காலம் பற்றி நம்ம இதில் பார்ப்போம். இதில் சுவாச காலம் வந்து இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு பெருக்கல் மூன்றாவது யுகத்தினுடைய காலம் நாற்பது. இந்த நாற்பதால் பெருக்கணும்னாக்கா எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருடம் இது வரும். இந்த எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தை மூவாயிரத்தி அறநூறு கொண்டு வகுத்தோம்னாக்கா இந்த மூவாயிரத்தி அறநூறுன்றது வந்து மண்டல மண்டலம்னு சொல்லியிருக்கிறேன் நான். ஒரு மண்டலத்தினுடைய மொத்த இது மூவாயிரத்தி அறநூறுன்றது. இந்த மூவாயிரத்தி அறநூறால் வகுத்தோம்னாக்கா இரநூத்தி நாற்பது வருடம் ஆயுள் காலம் வரும். இரநூத்தி நாற்பது வருடம் ஆயுள். இரநூத்தி நாற்பது வருஷம் ஒரு சராசரி மனிதனுடைய ஆயுள் காலமாக துவாபர யுகத்தில் இருக்குது. அடுத்தது kaliyugam. இது வந்து நாலாவது yugam. இப்போ நடக்கிறது kaliyugam. இந்த kaliyugam வந்து அதே இருபத்தி ஓராயிரத்தி அறநூறு இன்ட்டு இருபதால் பெருக்கணும். பெருக்கணும்னா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருடம் வகுத்தல் மூவாயிரத்தி அறநூறு மண்டலத்தால் வகு வகுத்தோம்னாக்கா நூற்றி இருபது வருடம் சராசரி மனிதனுடைய ஆயுள் காலமாக kaliyugam ஆரம்ப காலத்தில் இருந்தது. இப்போ வந்துட்டு அது அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. இது காரணத்தையும் நம்ம பார்ப்போம். இதில் வந்துட்டு இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நீங்களே போட்டு பார்க்கலாம். இதை பாருங்கள். இப்போ நடந்திருக்க இந்த நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருட வருடத்தில் இப்போ எத்தனாவது வருடம் ஓடிட்டு இருக்குது? மூவாயிரத்தி நூற்றி ஒன்று கூட்டினோம்னாக்கா ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. இதுதான் வந்து கலியுக வருஷம். இப்போ நடந்துகிட்டு இருக்க வருஷம் கலியுக வருடம் நடப்பு.
நடப்பு கலியுக வருடம் இப்போ நடந்துகிட்டு இருக்க வருஷம், இந்த தேதிக்கு இந்த வருஷம் இப்போ நடந்துட்டு இருக்குது. மீதி செல்லக்கூடியது இதில் கழிச்சோம்னாக்கா நம்மளுக்கு கணக்கு ஓடி வந்துடும் எவ்வளோ செல்லக்கூடியது அப்படின்ட்டு. இப்போ மொத்த கலியுக வருஷம் எவ்வளோ அப்படின்னாக்கா நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் இல்லையா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சது எவ்வளோ, எந்த வருஷம் கண்டுபிடிச்சோம்? ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு. இதை கழிச்சோம்னாக்கா நம்மளுக்கு இன்னும் செல்ல வேண்டிய சேஷ களி அப்படின்னு சொல்லக்கூடியது, செல்ல வேண்டிய சேஷ களி அப்படின்றது நாலு, ஒம்பதில் ரெண்டு போச்சுனாக்கா ஏழு, ஒம்பதில் ஒன்று போச்சுன்னா எட்டு, பதினொன்று, பதினொன்றில் அஞ்சு போச்சுனாக்கா ஆறு, ரெண்டு, நாலு. நாலு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலு வருஷம் இன்னும் செல்ல வேண்டியது இருக்குது. kaliyugam அவ்வளோ சீக்கிரம் அழியாது, கவலைப்படாதீங்க. இன்னும் எத்தனையோ தலைமுறைகள் நாம் ஓட்ட வேண்டியது இருக்குது.